Welcome to Sanjay rabbit farm. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசெண்டாக நம்ம முயல் வந்து குட்டி போட்டிருந்துச்சுல, அந்த முயலுக்கு வந்து இப்போ வந்து அந்த குட்டியை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம குட்டியை வந்து என்ன பண்ணால், தினமும் சரி காலைல ஒரு வாட்டி சரி நைட்டு ஒரு வாட்டி நம்ம குட்டியை கண்டிப்பாக பார்க்கணும். அப்படி நம்ம பார்க்க தவறிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நடக்கும். குட்டி இறப்பு வந்து அதுக்கப்புறம் குட்டி போட்ட குட்டியை எடுத்து காட்டுற பாருங்கள். அவங்க அம்மா நம்மளை பார்க்குறாங்க முறைச்சி முறைச்சி. என்ன பிரச்சனைனா, இந்த முயல் இருக்குல்ல, இது பாருங்க, என் கை பெருசில் இருக்குது, முடியெல்லாம் வளர்ந்துருச்சு. இது என்ன கலர்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. இந்த ஒரு குட்டி. அடுத்து இந்த குட்டியை பாருங்கள், இதுவும் உடம்புல முடியெல்லாம் முளைச்சிருச்சு. இந்த முயலையும் பாருங்கள், நல்லா ஒயிட் முயல், நல்லா கொழு கொழுன்னு நல்லா வளர்ந்துருச்சு. அதே இன்னும் 3 முயல் இருக்குது பாருங்கள். அந்த முயல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இன்னும் முடி அந்தளவுக்கு வளரல. இந்த ஒன்று, இந்த ஒரு முயல், இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு இந்த ஒரு முயல். இந்த மூணையும் பாருங்கள், இந்த மூணையும் பாருங்கள், இந்த மூணையும் பாருங்கள். டிஃப்ரெண்ட் தெரியுதா உங்களுக்கு? நம்ம இதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த 3 குட்டியும் தூக்கி மேலேயும் ஒளிய வச்சிடணும். ஒளிய வச்சுட்டு தாய்முயலை தூக்கி உள்ளே விட்டோன்னா இந்த 3 குட்டிக்கு அது பால் கொடுத்துரும். இப்போ அதான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த குட்டிலாம் எடுத்து ஃபஸ்ட்டு இங்கே வைப்போம். இந்த 2 குட்டியை மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த குட்டி கூட இப்போ பால் குடிச்சிருக்கு போல், பரவாயில்ல, இங்கே இருக்கட்டும். இப்போ முயலை தூக்கி என்ன பண்ணுறோம், முடிய பாருங்கள், முயலை தூக்கி ஃபஸ்ட்டு இங்கே விட்டுருவோம். விட்டுட்டு அப்புறம் இந்த குட்டியை எடுத்து அங்கே விடுவோம். அம்மா முயல் இந்த இருக்குது, இங்கே வாங்க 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 வாங்க. அம்மா முயல் லேசாக தொட்டாலே முடி இப்போ கொட்டும் இந்த ஸ்டேஜில். இப்போ என்ன பண்ணோம், அம்மா முயல் அப்படியே இப்படி அழைக்க இப்படி தூக்கி ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே விட்டுற வேண்டியதான். உள்ளே விட்டு அம்மா முயல் இப்படி திருப்பணும். சவுண்டு கேட்குது, திரும்ப திரும்ப அம்மா முயல் பிடிச்சி இப்படி திருப்பி போட்டுரும். அவங்க அம்மா முயல் எனக்கு அடிக்க பார்க்குது. இப்போ டக்குன்னு என்ன பண்ணோம், இந்த குட்டியை எடுத்து அம்மா முயல் கீழே வச்சிடணும்.
என்ன கடிக்க பார்க்குது. இன்னொரு குட்டி இருக்குல்ல, அம்மா முயல் வெளில போக பார்க்குது. நம்ம தரையை கொடுத்து நிற்க வைப்போம். கண்டுபிடிச்சிட்டு அது ஒரு குட்டியை. நம்ம அம்மா முயல்கிட்ட இப்படி விளாண்டுட்டு இருக்க நேரத்தில் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அதுக்குள்ளே முயல் வந்து பால் குடிச்சு முடிச்சிரும். இல்லை பால் குடிக்க ஆரம்பிச்சிட்டுவோம். இந்த மாதிரி நம்ம காலைல ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி அந்த 3 முயல் இருக்குல்ல, அந்த 3 முயலுக்கு மட்டும் நம்ம கொடுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சிடுச்சு. சும்மா கடை கடிக்குது பாருங்க, அப்படி மூக்கால தள்ளி பார்க்குது. நம்ம அதை நிப்பாட்டி வைக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நேரம் குடிச்சிரும். அவ்வளோதான், அதே பால் கொடுக்குது. வெளில போக மட்டும் நம்ம அலோவ் பண்ணக்கூடாது அம்மா மேலே. சொல்லலாம், அதுக்கு தாய் முயல் தனியாக எடுத்து குட்டியை தூக்கி அது மேலே விட்டு நம்மளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதெல்லாம் பெட்ரு கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் முயல் வந்து அதுக்கு பால் கொடுக்கணும்ல, அதோட பொட்டி தான், அதோட கூடு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கு. அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம தனியாக முயல் வந்து தூக்கி கொடுக்கக்கூடாது. இதுமாரி வச்சா அது உள்ளே கொடுத்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்கும். கொஞ்சம் நேரம் விட்டால் குடிச்சிரும். மற்ற குட்டி உள்ளே போதுவோ. மற்ற குட்டியெல்லாம் உள்ளே முடிஞ்சுன்னா அந்த சின்ன குட்டியெல்லாம் அடிச்சு நவுத்தி விட்ருங்க. இப்போ உங்களை பார்த்தா தெரியுது, முன்னாடி இருந்ததை விட இப்போ வயிறு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. தேவலாம்.
குடிச்சிருக்கு. இடையில வந்து இந்த மீன் நல்லா பூந்து நல்லா குடிச்சிட்டு தூக்கி எல்லாத்தையும் நம்ம உள்ளே வச்சுருவோம். அப்புறம் அவங்க அம்மா தான் நம்மளை சண்டையை போடுவாங்க. போட்டு பழைய மாதிரி மூடி வச்சுருவோம். ஏன்னா இப்போ அவங்க அம்மா வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கட்டும். நம்ம இந்த இடத்துல கையை வச்சு எடுக்கிறப்ப முடி இப்படி இருக்கும். அதை என்ன பண்ணணும், இப்படி சுற்றணும். சுற்றினாலே போதும். இதுக்கு நம்ம வாட்டர் வச்சு கழுவணும் அப்படின்னா வேலைக்கே ஆகாது. நம்ம ரெண்டு கையை வச்சு நல்லா சுற்றினோன்னா இப்படி ஆட்டோமேட்டிக்காக இப்படி வந்துடும். இப்போ பாருங்கள், நான் இந்த கையை அப்படியே ஊற்றுறேன், அப்படி பறக்கும் பாருங்க. அவ்வளோ முடிஞ்சிச்சு. இப்போ போயிட்டு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.